வணக்கம். திமுகவிற்குள் வந்தவுடன் மிகப்பெரிய பதவிக்கு அடிபோடும் சத்யராஜ் அவர்களது மகள்.
அப்படி
அப்படி எந்த பதவிக்கு சத்யராஜ் அவர்களது மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் காய் நகர்த்துகிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார் நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ்.
அரசியல்
அரசியல் கடந்து இவர் பல துறைகளில் பணியாற்றியுள்ளார். அதாவது திவ்யா சத்யராஜ் அவர்கள் ஊட்டச்சத்து நிபுணராவார். சிபி சத்யராஜின் மூத்த சகோதரியாவார். அரசின் பள்ளி குழந்தைகளுக்கான மதிய உணவு திட்டத்தை செயல்படுத்தும் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனமான அக்ஷய பாத்ரா அறக்கட்டளையின் நல்லெண்ண தூதுவராக திவ்யா சத்யராஜ் அவர்கள் பணியாற்றி வருகிறார். மேலும் கடந்த 2020ஆம் ஆண்டில் மகிழ்மதி இயக்கம் என்ற இயக்கத்தை திவ்யா சத்யராஜ் அவர்கள் தொடங்கினார். இது ஊட்டச்சத்து குறைபாடுள்ள மற்றும் வசதியற்ற சமூகங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பாகும்.
இதற்கிடையே
இதற்கிடையே சத்யராஜ் அவர்கள் திமுக ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரின் மகள் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார்.
இவர்
இவர் மருத்துவத்துறையில் உள்ள முறைகேடுகள் மற்றும் அலட்சியத்தை சுட்டிக்காட்டி நீட் தேர்வுகள் குறித்து கேள்வி எழுப்பி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில்தான் சமீபத்தில் திமுகவில் இணைந்த சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த நிலையில் சென்னை மேயர் பதவியை எதிர்காலத்தில் பிடிப்பதற்கான முயற்சிகளை திவ்யா சத்யராஜ் அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தற்போது சமூக வலைதளங்களில் விவாதங்கள் எழுந்துள்ளன.
இந்த அதாவது
அதாவது இன்ஸ்டாகிராமில் சில பிரபல பக்கங்களில் இப்போது மேயர் பிரியா, எதிர்காலத்தில் மேயர் சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் என்று போஸ்ட் செய்துள்ளனர். மேலும் தற்போதைய meyor Priya Rajan அவர்களது புகைப்படத்தையும் சத்யராஜ் அவர்களது மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களது புகைப்படத்தையும் சேர்த்து போஸ்ட் செய்து வருகின்றனர்.
குறிப்பாக
அதில் பிரசன்ட் meyor Priya Rajan என்றும் ஃபியூச்சர் மேயர் திவ்யா சத்யராஜ் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். நிறைய பக்கங்கள் இப்படி திடீரென போஸ்ட் செய்து வருகின்றன. இவை பிரபல ப்ரொமோஷன் பக்கங்களாகும்.
இந்த
பக்கங்கள் திடீரென சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் பற்றி இப்படி போஸ்ட் செய்து வருவது விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க அந்த போஸ்டுகளை தற்போது திவ்யா சத்யராஜ் அவர்கள் லைக் செய்திருப்பதும் விவாதமாகியுள்ளது.
இதனால்
இதனால் மேயர் பதவிக்கு எதிர்காலத்தில் திவ்யா சத்யராஜ் அவர்கள் அடிபடுகிறாரா என்ற கேள்வியும் கூட பலருக்கு எழுந்துள்ளது. இதற்கிடையே நடிகர் சத்யராஜ் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல நெருக்கம். சத்யராஜ் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். அதே சமயம் சத்யராஜ் அவர்களது மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களும் தீவிர சமூக ஆர்வலர்.
அதே இதனால்
இதனால் வரும் காலத்தில் சென்னை மேயர் பதவி விவகாரத்தில் சத்யராஜ் அவர்களது மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது.
அப்படி
அப்படி இல்லை என்றாலும் திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு திமுகவில் நல்லதொரு பதவி கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.
சமீபத்தில்
சமீபத்தில் திமுகவில் இணைந்த நடிகர் சத்யராஜ் அவர்களது மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் எதிர்காலத்தில் மேயர் பதவியை பிடிப்பார் என்று சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
எதிர்காலத்தில்